சில சமயம் ஆன்மீக பாதையில போகும்போது என்னடா இது இப்படியெல்லாம் சொல்றாங்களேன்னு தோணும் இல்லையா?
ஆமா, ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
உதாரணமா, உங்க அகந்தைய எதிர்த்து போராடாதீங்க, அத அப்படியே ஏத்துக்கோங்க அப்படின்னு யாராச்சும் சொன்னா.
கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும் முதல்ல.
இல்ல கத்துக்கிட்ட எல்லாத்தையும் மறந்துருங்கன்னு சொன்னா
என்னடா இதுன்னு தோணும்ல.
நிச்சயமா.
ஆனா இதுதான் ரமேஷ் பால்சேகரோட தனித்துவமான போதனையோட ஒரு முக்கியமான அம்சம்.
ஆமா, இன்னைக்கு நாம அவரோட Who Cares: The Unique Teaching of Ramesh S Balsekar அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி தான் விரிவாக அலச போறோம்.
அருமை. இந்த புத்தகம் அவரோட குரு நிசர்கதத்த மகாராஜாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
சரி, அப்போ இந்த அலசல்ல நாம எதை முக்கியமா பார்க்க போறோம்?
நாம பால்சேகர் சொல்ற தூய அத்வைதத்தோட மைய கருத்துக்களை புரிஞ்சுக்க போறோம். குறிப்பா ரெண்டு விஷயங்கள்.
என்னென்ன அது? ஒன்னு, இருப்பது பிரக்ஞை மட்டுமே, அதாவது consciousness is all there is. இன்னொன்னு, செய்பவர் என யாருமில்லை, நோ டூவர்.
ஓகே, இது ரெண்டுமே கொஞ்சம் ஆழமான விஷயங்கள் மாதிரி தெரியுதே.
ஆமா, அதோட பக்தி மார்க்கமோ ஞான மார்க்கமோ எப்படி ஒன்னோடொன்னு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு பால்சேகர் சொல்றதையும் பார்க்க போறோம்.
சரி, ஒருவேளை நீங்களும் உங்க செயல்கள், அதோட விளைவுகள், மன அமைதி, வாழ்க்கையோட அர்த்தம் இந்த மாதிரி கேள்விகளோட இருந்தீங்கன்னா பால்சேகரோட இந்த கருத்துக்கள் ஒரு புது வெளிச்சம் தரலாம் இல்லையா?
கண்டிப்பா ஒரு வித்தியாசமான கோணம் கிடைக்கும்.
சரி வாங்க, இத ஆழமா அலசுவோம். முதல்ல அந்த மைய கருத்து, பிரக்ஞை மட்டுமே உள்ளது.
ஆமா, இதுதான் அச்சாணி. பால்சேகரோட மொத்த போதனைக்கும் இதுதான் அடித்தளம். இருப்பது எல்லாமே பிரக்ஞை தான், ரெண்டாவதா ஒண்ணு இல்ல. அதான் அத்வைதம்.
இது வெறும் தத்துவமா இல்ல யதார்த்தமா?
இதுதான் யதார்த்தம்னு அவர் அடிச்சு சொல்றார். இதுக்கு சில ஓமைகளும் சொல்றார். தங்கம் வளையல் ஓமை ரொம்ப பிரபலம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். வளையல் தங்கத்தால ஆனது.
ஆனா தங்கம் வளையலால ஆகல. தங்கம் இல்லைன்னா வளையலே இல்ல.
சரி.
அதே மாதிரி இந்த உலகம் எல்லா தோற்றங்களும் பிரக்ஞையால ஆனது. பிரக்ஞை தான் அடிப்பகை.
கண்ணாடி பிம்பம் உவமையும் இதே மாதிரி தானே?
அதேதான். பிரபஞ்சங்கிறது பிரக்ஞைங்கிற கண்ணாடியில தெரிகிற பிம்பம் மாதிரி. பிம்பத்துக்கு தனி இருப்பு இல்ல, ஆதாரம் கண்ணாடி தான், அதாவது பிரக்ஞை.
ஓகே. அப்புறம் பிரக்ஞையில ரெண்டு நிலை சொல்றாரே, ஓய்வில், இயக்கத்தல்னு.
ஆமா, பிரக்ஞை ஓய்வில், கான்ஷியஸ்னஸ் அட் ரெஸ்ட். இது எல்லா சாத்தியக்கூறுகளையும் வச்சிருக்கிற வெளிப்படாத நிலை, பொட்டன்ஷியல்னு சொல்லலாம். சில சமயம் ஐ ஐன்னு குறிக்கிறார்.
சரி.
இன்னொன்று
பிரக்ஞை இயக்கத்தில், கான்ஷியஸ்னஸ் இன் ஆக்ஷன். இதுதான் வெளிப்பட்ட நிலை. இந்த பிரபஞ்சமா எல்லா நிகழ்வுகளா வெளிப்பட்டு நிற்கிற நிகழ்கால உண்மை. இத ஐ ஆம், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். இந்த கடவுள், பிரக்ஞை, ஐ ஐ, ஐ ஆம் இதெல்லாம் கூட உண்மையை சுட்டிக்காட்டுற சொற்கள் தானே தவிர அதுவே முழு உண்மை இல்லைன்னு சொல்றார்.
ஆமா, கரெக்ட். இதெல்லாம் வெறும் பெயர்கள் தான். நாம மறுக்க முடியாம உணரக்கூடிய ஒரே விஷயம் நான் இருக்கிறேன், ஐ ஆம் அப்படிங்கிற அந்த இருப்பு உணர்வு தான். இது தனிப்பட்ட நான் இல்ல, இது ஒரு பொதுவான இருப்புணர்வு.
ரொம்ப சரி. இந்த புத்தகத்தோட முன்னுரையிலேயே இத ரொம்ப அழுத்தமா சொல்றாரு இல்லையா? பிரக்ஞா மட்டுமே உள்ளது, இதுதான் சாரம், மத்ததெல்லாம் இதிலிருந்து விரியறது தான்.
ஆமா. இப்ப நீங்க கேட்ட மாதிரி பிரக்ஞம் மட்டும்தான் இருக்கு, அதுதான் செயல்படுதுன்னா அப்ப நான் செய்யற செயல்களுக்கு யார் பொறுப்பு?
ஆமா ஆமா, அதுதான் அடுத்த பெரிய கேள்வி. அதுதான் அவரோட ரெண்டாவது முக்கிய கருத்து. செய்பவர் யாரும் இல்லை. இது கேக்குறதுக்கே இன்னும் கொஞ்சம் என்ன சொல்றது, ஜீரணிக்க கஷ்டமா இருக்கே. நான் தானே பேசிட்டு இருக்கேன், நான் தானே முடிவெடுக்கிறேன், அப்ப நான் செய்பவன் இல்லையா?
உண்மைதான். இது புரிஞ்சிக்க கொஞ்சம் சவாலான விஷயம்தான். பால்சேகர் என்ன சொல்றாருன்னா, நடக்கிற எல்லாமே பிரக்ஞையோட செயல்பாடு, அதுவும் ஆள்மாறாட்டமற்ற செயல்பாடு, இம்பர்சனல் ஃபங்க்ஷனிங்.
ஆள்மாறாட்டமற்ற செயல்பாடா?
ஆமா. இல்லனா இன்னும் எளிமையா சொன்னா கடவுளோட சித்தம், காட்ஸ் will. நாம நான் செய்யறேன், இது என்னோட செயல்னு நினைக்கிறோம்ல, அந்த உணர்வு, அதுதான் அகந்தை, ஈகோ.
ஓ, அப்போ அகந்தைனா என்னன்னு இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது நான் ஒரு தனி நபர், எனக்குன்னு தனி விருப்பம் இருக்கு, எனக்கு ஃப்ரீவில் இருக்கு, சுதந்திரமான மன உறுதி, என் செயல்களுக்கு நான் பொறுப்பு. இந்த மொத்த நம்பிக்கை கட்டமைப்பு தான் அகந்தைன்னு பால்சேகர் சொல்றார்.
இது எப்படி உருவாச்சு?
இது கூட பிரக்ஞையாலேயே ஏற்படுத்தப்பட்ட ஒருவித தெய்வீக மயக்கம்னு சொல்றார், டிவைன் ஹைப்னோசிஸ்.
தெய்வீக மயக்கமா? எதுக்காக இப்படி ஒரு மயக்கம்?
ஏன்னா மனித உறவுகள் இயங்கணும், இந்த உலக வாழ்க்கை நடக்கணும். அந்த லீலைன்னு சொல்றாங்களே, அது நடக்கணும்னா இந்த நான் என்னுடையதுங்கிற உணர்வு ஓரளவுக்கு தேவைப்படுது.
சரி.
அதனால மூலமே, அதாவது அந்த பிரக்ஞையே இந்த அகந்தை உணர்வை தற்காலிகமா தோற்றுவிச்சிருக்கு.
அப்போ இத அழிக்கிறது யாரு?
அதுவும் மூலம்தான். ஞானம் வர்ற நிலையில அதே மூலம்தான் இந்த அகந்தையையும் கரைக்குது. இது நம்ம வேலை இல்லைங்கிறது தான் இங்க முக்கியம்.
அடடா, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ சுதந்திரமான மன உறுதி, அதாவது ஃப்ரீ will அப்படின்னு ஒண்ணு உண்மையிலே கிடையாதா? நம்ம தேர்வுகள், முடிவுகள் எல்லாம் நம்மளோடது இல்லையா?
இதுதான் ஏத்துக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும் பலருக்கும்.
ஆமா.
இங்கதான் விதி, டெஸ்டினி, நிரலாக்கம், புரோகிராமிங் அப்படிங்கிற கருத்துக்கள் வருது. பால்சேகர் சொல்றார், நாம ஒரு விஷயத்தை தேர்வு செய்யறோம்னு நினைக்கிறோம்ல, அந்த நிகழ்வு கூட உண்மையில நம்மளோட மரபணு அமைப்பு, நம்ம டிஎன்ஏ, நாம வளர்ந்த சூழல், நமக்கு தெரியாம நமக்கு பதிஞ்ச பழக்க வழக்கங்கள், அதாவது கண்டிஷனிங், இது எல்லாத்தோட ஒட்டுமொத்த விளைவு தான்.
ஆமா, ஓ,
இதை தான் அவர் நிரலாக்கம், புரோகிராமிங்கிறார்.
ஒரு கம்ப்யூட்டர் மாதிரிங்களா? ஒரு இன்புட் கொடுத்தா அதுல இருக்கிற ப்ரோக்ராம் படி ஒரு அவுட்புட் வருது, அது மாதிரி.
ஆமா, சரியா சொன்னீங்க. ஒரு இன்புட் வருது, ஒரு கேள்வி, ஒரு சூழலை. ஏற்கனவே இருக்கிற புரோகிராம் படி, அதாவது நம்ம மரபணு, கண்டிஷனிங் படி ஒரு அவுட்புட் வருது. ஒரு செயல், ஒரு பதில். இதுல அந்த கம்ப்யூட்டர் எங்க தேர்வு செஞ்சது?
சரிதான்.
அது மாதிரி தான் நம்ம செயல்களும் நடக்கிறதா பால்சேகர் சொல்றாரு. ஒரு தூண்டுதல் வருது, நம்ம நிரலாக்கத்தின் அடிப்படையில ஒரு செயல் அல்லது எதிர்வினை நடக்குது. இதுல நான் எங்க சுதந்திரமா தேர்வு செஞ்சேன்?
புரியுது.
அதனால தான் அவர் சொல்றார், தேர்வு நிகழ்கிறது, சாய்ஸ் ஹேப்பன்ஸ். நாம தேர்வு செய்வதில்லை, we don't choose.
புத்தகம் ஒரு இடத்துல சொல்லுமே, நீ விரும்பியதை செய் அப்படிங்கிற வாக்கியத்துக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குன்னு.
ஆமா. அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த குறிப்பிட்ட நேரத்துல மூலம், அதாவது கடவுள், நீ எதை விரும்பணும்னு தீர்மானிச்சிருக்கோ அதே நீ விரும்புவாய், அதே நீ செய்வாய்.
ஓஹோ.
அது உன்னோட சுதந்திரமான தேர்வு மாதிரி தோணும். ஆனா அதுவும் அந்த ஒட்டுமொத்த நிரலாக்கத்தோட ஒரு பகுதி தான்.
அப்போ நாம செய்யறதா நினைக்கிற இந்த செயல்கள் எல்லாமே நமக்கு அப்பாற்பட்டு இந்த நிரலாக்கத்தின் அடிப்படையில நடக்கிற எதிர்வினைகள் தானா? அப்பா, நம்பவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா, பால்சேகரின் போதனைப்படி அப்படிதான். அவர் அடிக்கடி புத்தரோட ஒரு வாக்கியத்தை சொல்வார். நிகழ்வுகள் நடக்கின்றன, செயல்கள் செய்யப்படுகின்றன, ஆனால் தனிப்பட்ட செய்பவர் என யாரும் இல்லை.
இதுதான் மையக்கருத்து.
ஆமா, இது ஒரு பெரிய மனமாற்றத்தை நம்ம கிட்ட எதிர்பார்க்குது இல்லையா? செஞ்ச தப்புக்கு குற்ற உணர்வோ இல்ல நல்லது செஞ்சதுக்கு பெருமிதமோ இதெல்லாம் அர்த்தமற்றதாகிடுது.
ஆமா, அப்படி பார்த்தா ஒரு பெரிய பாரம் இறங்குற மாதிரி இருக்கு. சரி, இந்த அகந்தை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னா அதை எப்படி கையாள்றது? நிறைய பேர் அகந்தையோடு போராடு, அதை அழின்னு சொல்றாங்களே.
ஆமா, ஆனா பால்சேகர் இங்கேயும் ரொம்ப வித்தியாசப்படுறாரு.
அது எப்படின்னு சொல்லுங்களேன்.
இதுதான் அவரோட போதனையில ரொம்ப ரொம்ப தனித்துவமான அம்சம்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்றார், அகந்தையை எதிர்த்து போராடாதீங்க.
போராடக்கூடாதா?
ஆமா, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். Accept the ego.
ஏன் அப்படி?
ஏன்னா நீங்க எதை எதிர்க்கிறீங்களோ அதுக்கு நீங்க சக்தி கொடுக்கறீங்க. அகந்தையை எதிர்த்தா அகந்தை இன்னும் வலிவாகும்.
ஓஹோ, அதையும் உருவாக்கியது மூலம் தானே. அதனால அதை அழிக்க போறதும் மூலத்தோட வேலை தான். நாம ஏன் தலையிட்டு கவலைப்படணும்? இது நம்ம வேலை இல்ல.
அடேங்கப்பா, இது இன்னொரு படி மேல போகுதே. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, கற்றுக்கொண்டதை மறந்து விடுங்கள்னு. Forget the teaching. அதே என்னது, போதனையை ஏன் மறந்துட்டா எப்படி? நல்ல கேள்வி. அவர் என்ன சொல்றாருன்னா, போதனைய மனசுல வச்சுக்கணும், ஞாபகப்படுத்திக்கணும்னு முயற்சி செய்யறது கூட அகந்தையோட வேலை தான்.
சரி.
அந்த முயற்சி தேவையில்ல. புரிதல் மட்டும் ஆழமா உள்ள போனா போதும். அந்த புரிதல் தானா வேலை செய்யும். நீங்க மறக்க முயற்சி செய்ய வேண்டாம், ஆனா புடிச்சு வச்சுக்கவும் முயற்சி செய்ய வேண்டாம். புரிதல் அதோட வேலையை கரெக்டா செய்யும்.
அப்போ இந்த புத்தகத்தோட தலைப்பு Who Cares, யாருக்கு என்ன கவலை? இதுக்கு என்ன அர்த்தம்?
வாழ்க்கை மேல அலட்சியமா இருக்கணுமா?
இல்லவே இல்ல, அப்படி சொல்லல. அன்றாட வாழ்க்கை பொறுப்புகள் மேல அக்கறை இல்லாம இருக்கணும்னு அவர் சொல்லல.
அப்போ
நம்மளோட ஆன்மீக முன்னேற்றம் குறித்த கவலைகளை விடுறத பத்தி பேசுறார். எனக்கு ஞானோதயம் வருமா, நான் சரியா போறேனா, என் அகந்தை எப்ப போகும், இந்த மாதிரி கவலைகள்.
ஓ, அந்த கவலைய சொல்றாரா?
ஆமா, இது மூலத்தோட வேலை, கடவுளோட வேலை, என் வேலை இல்ல அப்படிங்கிற ஒரு முழுமையான சரணாகதி மனப்பான்மை இது. அதான் யாருக்கு என்ன கவலை.
சரி, அப்போ சாதனா, அதாவது ஆன்மீக பயிற்சி எதுவும் தேவையில்லையா?
இருக்கு, ஆனா அதுவும் ரொம்ப வித்தியாசமானது. அவர் சொல்ற ஒரே சாதனா நடந்த செயல்களை பின்னோக்கி பார்க்கிறது, அனாலிசிஸ் ஆஃப் ஆக்ஷன்ஸ்.
அது எப்படின்னா?
அதாவது ஒரு செயல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அமைதியா உட்கார்ந்து அந்த செயல் நிஜமாவே என்னால செய்யப்பட்டதா இல்ல கண்ட்ரோல் பண்ண முடியாத பல காரணங்களோட மொத்த விளைவா அது நிகழ்ந்ததான்னு ஆராயிறது.
புத்தகத்துல ஒரு உணவகத்துக்கு போன உதாரணம் இருக்குமே, பசிச்சது, சாப்பிடணும்னு தோணுச்சு, நண்பர் சொன்னார், போனோம், ஆர்டர் செஞ்சோம்.
ஆமா, அந்த முழு சங்கிலி தொடர்ல எது என்னோட சுய விருப்பம், எதுவெல்லாம் தூண்டுதல், எதிர்வினை, சூழ்நிலை, இதை தொடர்ந்து ஆராய்ந்து பார்க்கும்போது நான் செய்பவன் இல்லை அப்படிங்கிற கருத்து வெறும் அறிவா இல்லாம அனுபவமா மாறும்னு சொல்றாரு. இது அகந்தையோட பிடிய தளர்த்தும்.
இது ஒரு விதமான தியானம் மாதிரி தான்.
சொல்லப்போனா ஆமா.
அடுத்ததா இருமை இருமை வாதம், டுவாலிசம் பத்தி பேசுறாரு. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
இருமை, அதாவது டியூவாலிட்டி அப்படிங்கிறது இந்த உலக செயல்பாடுக்கு அவசியமான ஒண்ணு. கவனிப்பவர் கவனிக்கப்படுவது, இன்பம் துன்பம், இரவு பகல், நல்லது கெட்டது, இந்த எதிர்மறைகள் இல்லாம உலகம் இயங்காது. இது பிரக்ஞையோட வெளிப்பாட்டுல இயல்பா இருக்கு.
சரி, அப்போ இருமை வாதம்னா டுவாலிசம்.
அகந்தை என்ன பண்ணும்னா இதுல ஒன்ன மட்டும் இன்பம் நல்லது பிடிச்சுக்கும், மற்றத துன்பம் கெட்டது வெறுக்கும், எதிர்க்கும்.
ஆமா.
இங்க ஒரு மனப்போராட்டம், ஒரு முரண்பாடு வருது பாருங்க. இதுதான் இருமைவாதம், டுவாலிசம். இதுதான் நான் மற்றும் மற்றவை அப்படிங்கிற பிரிவினையை இன்னும் ஆழமாக்குது.
ஓ, அப்ப ஞானோதயம்ங்கிறது இருமைய, அதாவது நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இதையெல்லாம் அழிக்கிறது இல்ல.
இல்ல,
அது கூட சண்டை போடாம அந்த இருமையை ஏத்துக்கிட்டு இருமை வாதத்திலிருந்து, அதாவது அந்த விருப்பு வெறுப்பு போராட்டத்திலிருந்து விடுபடுறதுதான். அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. ஏன்னா எல்லாமே பிரக்ஞையோட வெளிப்பாடுதான புரிஞ்சுக்கிறது.
இந்த நிலைக்கு வர்றதுக்கு உதவுற பயிற்சி தான் சாட்சியாக இருத்தல், விட்னஸிங்.
ஆமா, நடக்கிற விஷயங்களை நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், வெளியில நடக்கிறது எதையும் தீர்ப்பு சொல்லாம, அதிக ஈடுபாடு இல்லாம, சும்மா ஒரு குழந்தை வேடிக்கை பார்க்கற மாதிரி விலகி நின்னு கவனிக்கிறது.
இதுல நான் கம்மியா இருக்கும். இது ஆள்மாறாட்டமற்றது, இம்பர்சனல்.
இதுக்கு ஆப்போசிட் தான் கவனித்தல், அப்சர்விங்.
ஆமா, கவனித்தல்ல அகந்தை இருக்கும். இது நல்லது, இது கெட்டது, இது பிடிச்சிருக்கு பிடிக்கல, இப்படி நடந்திருக்க கூடாது, இந்த மாதிரி தீர்ப்புகளோட ஈடுபாட்டோட பார்க்கறது கவனித்தல்.
அப்போ சாட்சியா இருக்க பழக பழக இந்த ஈடுபாடு குறையும், விஷயங்கள் நம்மள அந்த அளவுக்கு பாதிக்காது, மனம் அமைதியாகும்.
ஆமா, இத ஒரு பயிற்சியாவே அவர் சொல்றார். சாட்சியா இருக்க பழகும்போது அந்த ஆள்மாறாட்டமற்ற தன்மை வளரும். இது நான் செய்பவன் அல்லங்கிற புரிதலுக்கும் ரொம்ப உதவும்.
அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி. பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம்னு ரெண்டு பாதை இருக்கே, பால்சேகர் இதை எப்படி பாக்குறாரு? அவர் ஒரு ஞான மார்க்கத்துக்காரர் மாதிரி தானே தெரியுது.
மேலோட்டமா பார்த்தா அப்படி தெரியலாம். ஆனா பால்சேகர் இது ரெண்டையும் தனித்தனியா பார்க்கவே இல்ல.
அப்படியா?
ஆமா, அவர் பக்தியையும் சரணடைத எல்லாம் உன் செயல், ஞானத்தையும் புரிதல் செய்பவர் இல்லை ஒருங்கிணைக்கிறார். உண்மையை சொன்னா அவர் பார்வையில இது ரெண்டும் ஒண்ணுதான், வேற வேற இல்ல.
இது எப்படி? பக்திங்கிறது உணர்வு, சரணாகதி. ஞானம்ங்கிறது அறிவு, புரிதல். எப்படி ஒன்னாகும்?
அவர் விளக்குறார் பாருங்க. பக்தி மார்க்கம் எப்படி தொடங்குது? நான் ஒண்ணுமே இல்ல, எல்லாம் நீதான் செய்யற இறைவா, உன் சித்தம் நடக்கட்டும்னு முழுசா சரணடைறதுல.
சரி.
இந்த சரணாகதி நிலையிலிருந்து ஒருத்தர் தன்னோட செயல்களை ஆராய ஆரம்பிச்சா இயல்பாவே நான் செய்பவன் இல்ல அப்படிங்கிற ஞானம் வரும்.
ஓ, பக்தி ஞானத்துக்கு வழிவகுக்குதா?
ஆமா, அந்த நான் செய்பவன் அல்லங்கிற புரிதல் ஆழமாகும்போது அடுத்த கேள்வி என்ன வரும்? அப்போ நான் யார்?
Who am I? இது ஞான மார்க்கத்தோட கேள்வி.
அதேதான். ஆக பக்தி ஞானத்துக்கிட்டு செல்லுது, இல்லனா ஞானத்தோட வெளிப்பாடா பக்தி இருக்கு. ரெண்டும் பிரிக்க முடியாது.
இதுக்கு உதாரணங்கள் சொல்றாரா?
ஓ, நிச்சயமா. அவரோட குரு நிசர்கதத்த மகாராஜ், அவர் அத்வைத ஞானத்தோட சிகரம். ஆனா அவரே சொல்லியிருக்காரு, என் அகத்தோட மையம் பக்திதான்னு.
ஆச்சரியமா இருக்கே.
அதே மாதிரி ஆதிசங்கரர் அத்வைதத்தோட பிதாமகர். ஆனா அன்னை மேல எத்தனையோ உணர்ச்சி பூர்வமான பக்தி பாடல்கள் ஏற்றியிருக்கார். பால்சேகர் என்ன சொல்றாருன்னா, சங்கரர் அந்த பாடல்களை எழுதல, அவை அவர் மூலமா நிகழ்ந்தன.
ஹேப்பன்ட்.
பிரக்ஞைய வெளிப்பட்டுச்சுன்னு சொல்றாரா?
ஆமா, பிரக்ஞையே அந்த வடிவத்துல வெளிப்பட்டுச்சு. அதனால பக்திங்கிறது சரணடைதல் மூலமா நான்கிற அகந்தைய கரைக்குது. ஞானம்ங்கிறது புரிதல் மூலமா அதே அகந்தைய கரைக்குது. பாதை வேற மாதிரி தெரியலாம், ஆனா இலக்கும் வேலையும் ஒண்ணுனா. ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இவ்ளோ ஆழமான விஷயங்களை பேசணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுனால நம்ம அன்றாட வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும்? வாழ்க்கை சுலபமாகிடுமா? கஷ்டமெல்லாம் போயிடுமா?
பால்சேகர் இதுக்கு ரொம்ப யதார்த்தமா பதில் சொல்றார். இந்த புரிதலால வாழ்க்கை சுலபமாகுமா, ஈஸியர் ஆகுமான்னு கேட்டா அதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்ல.
இல்லையா?
இல்ல.
ஏன்னா என்ன நடக்கணும்னு இருக்கோ அது விதிப்படி நடக்கும், அது நம்ம கையில இல்ல. ஆனா வாழ்க்கை நிச்சயமா எளிமையாகும், சிம்பிளர் ஆகும் என்கிறார்.
சுலபமாகாது, ஆனா எளிமையாகும். என்ன வித்தியாசம்?
சுலபம்னா கஷ்டமே வராதுங்கிற மாதிரி அர்த்தம் வரும். அப்படி இல்ல. ஆனா எளிமைங்கிறது நம்மளோட மன போராட்டங்கள் குறையறது.
ஓ.
இந்த புரிதலால செயல்கள்லையும் அதன் விளைவுகள்லையும் நம்மளோட ஈடுபாடு, இன்வால்வ்மெண்ட் குறையுது. நான் செஞ்சேன், எனக்கு இது நடந்துடுச்சுங்கிற அந்த பிடிப்பு குறையுது.
சரி.
இதனால தேவையில்லாத குற்ற உணர்வு, ஓவரான பெருமை, வெறுப்பு, பொறாமை, பயம் இந்த மாதிரி உணர்ச்சிகளோட தீவிரம் தானா குறையுது. வாழ்க்கையில சிக்கல்கள் குறையுது, அது எளிமையாகுது.
அப்போ இந்த புரிதலோட வாழ்க்கைய எப்படி வாழ்றது? நாம் பொறுப்பில்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாமா?
இல்லவே இல்ல. அதையும் பால்சேகர் ரொம்ப தெளிவா சொல்றார். இந்த உலகத்துல வாழும்போது, சமூகத்துல இயங்கும் போது உங்களுக்கு ஃப்ரீ will இருக்கிற மாதிரி தான் நீங்க முடிவுகளை எடுக்கணும், பொறுப்புகளை ஏத்துக்கணும்.
ஓகே.
கணவனா, மனைவியா, பெற்றோரா, பிள்ளையா, ஆபீஸ்ல உங்க கடமைகளை சரியா செய்யணும். ஆனா உங்க ஆழ்மனசுல உள்ளுக்குள்ள நடக்கிறது எல்லாமே மூலத்தோட செயல்பாடு, பிரக்ஞாவோட வெளிப்பாடு, கடவுளோட சித்தம், விதி, அந்த புரிதல் இருக்கணும்.
செயலை செய்யணும், ஆனா விளைவுல பற்று வைக்க கூடாது.
ஆமா, விளைவுகள் உங்க கையில இல்லைங்கிற தெளிவோட இருக்கணும்.
அப்போ வலி, துன்பம் இதையெல்லாம் ஞானம் வந்த பிறகும் அனுபவிக்கணுமா?
நிச்சயமா. நாம இந்த விழிப்பு நிலையில இருக்கிற வரைக்கும் இந்த பிரபஞ்சமும் அதோட இருமைகளும், இன்பம், துன்பம், வலி, வேதனை எல்லாமே உண்மை மாதிரி தான் தோணும்.
ஞானிகளுக்கும் அப்படிதானா?
ஆமா, ஞானிகள் உட்பட யாருமே வலியை தவிர்க்க முடியாது. ஆனா அந்த வலியோட அவங்க ஏற்படுத்திக்கிற உறவு முறை, ரிலேஷன்ஷிப் மாறும். அந்த வலியோட தன்னை ரொம்ப அடையாளப்படுத்திக்க மாட்டாங்க.
இது எனக்கு ஏன்ங்கிற கேள்வி இல்லாம.
ஆமா, இது நடக்குது அப்படிங்கிற ஒரு வித ஏற்றுக்கொள்ளுதல் வரும். அந்த சாட்சி பாவம் கைகூடும்.
மெய்ஸ்டர் எக்கார்ட் பத்தி சொல்றாரே, படைப்போட மர்மத்தை அவிழ்க்க நினைக்காம சரணடையணும்னு.
ஆமா, படைப்போட இந்த மகத்துவத்தை பார்த்து வியக்கிறத தவிர அதோட மர்மத்தை நம்ம மனசால தீர்க்க முடியாது. அதுக்கு முழுசா சரணடையறதான் வழி. புரிஞ்சுக்க முயற்சி செய்யறது கூட மனசோட வேலை தான். புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில சரணடைகிறது.
கடைசியா வாழ்க்கைய எப்படி வாழணும்னு அவர் சொல்றாருன்னா,
செயல்களை தேடி அலையாதீங்க. உண்மை நிரலாக்கத்தின்படி என்னென்ன செயல்கள் நிகழுதோ அதை முழுமையா அனுபவிங்க. அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். அது அந்த நேரத்துல பிரக்ஞையோட வெளிப்பாடு.
அதுல முழுசா பங்கு கொள்ளணும், ஆனா சிக்கிக்க கூடாது.
ஆமா, விளைவுகள்ல சிக்கிக்காதீங்க. வாழ்க்கைங்கிற இந்த நாடகத்தை ரசிச்சு பாருங்க.
ஆஹா, ரமேஷ் பால்சேகரோட Who Cares புத்தகம் மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்ட மையமான கருத்துக்கள் இதுதான். இருப்பது பிரக்ஞை மட்டுமே, தனிப்பட்ட செய்பவர்னு யாரும் இல்ல. அகந்தைய எதிர்த்து போராடாம அத பிரக்ஞையோட வெளிப்பாடா ஏத்துக்கணும். நடக்கிறத சாட்சி பாவத்தோட கவனிக்கணும்.
சரி.
விளைவுகளை பத்தியோ இல்ல எனக்கு ஞானம் வருமா வராதாங்கிற கவலையையோ விட்டுடணும். யாருக்கு என்ன கவலை? இது மூலத்தோட வேலை, நம்ம வேலை இல்ல.
ஆமா, பக்தி மார்க்கமும் ஞான மார்க்கமும் ஒண்ணுக்கொண்ணு முரணானது இல்ல. உண்மையில ஒண்ணுதான். சரணடைதலும் புரிதலும் ஒரே இடத்துக்கு தான் கொண்டு போகும்.
இந்த அத்வைத புரிதல் வாழ்க்கையோட கஷ்டங்களை இல்லாம ஆக்காது.
ஆனா மனப்போராட்டங்களை குறைச்சு வாழ்க்கையை நிச்சயமா எளிமையாக்கும், சிம்பிளர் ஆக்கும்.
இந்த ஆழமான அலசல் உங்களுக்குள்ள சில புதிய சிந்தனைகளை தூண்டிருக்கும்னு நம்புறோம். நிறைவா உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு செயலை நீங்க செய்யறதா உணர்ந்தீங்களா, இல்ல அது தானா உங்க மூலமா நிகழ்ந்ததா உணர்ந்தீங்களா? இந்த ஒரு கேள்வியை மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி.
பால்சேகரின் இந்த கருத்துக்கள் உங்களை இன்னும் ஆழமான ஒரு தேடலுக்கு இட்டுச் செல்லலாம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.